சரியான நேரத்தில் தெளிவான முடிவெடுத்து அனைத்து கட்சியையும் கூட்டி மிக பெரும்பாலோர் வெற்றிகரமாக ஒருமித்த கருத்தையே இங்கு சொன்னார்கள். ஒரு சிறு மாறுபட்ட கருத்து கூட இல்லாமல் ஏகமனதாக நிறைவேற்றக்கூடிய அளவிற்கு தமிழ்நாடே திரண்டிருக்கிறது என்று சொன்னால் இது முதலமைச்சருக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி மட்டுமல்ல, தமிழ்நாட்டு மக்கள் எவ்வளவு கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு இந்த உணர்வுகளை பெற்றிருக்கிறார்கள் என்பதற்கு திராவிட மண், பெரியார் மண் ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. ஆகவே தான் நான் வெளியிலே ஆயிரம் எங்களுக்குள் மாறுபாடு இருந்தாலும் அதே நேரத்தில் தமிழ்நாட்டின் நலன் என்று வருகிற போது நாங்கள் அனைவரும் ஒரே குரலில் ஒருமித்துத்தான் எங்களுடைய உரிமைகளை வலியுறுத்துவோம் என்று சொல்லி இது நல்ல உரிமை போர் முழக்கம், வெற்றிகரமான முழக்கம்.